ராகுல் காந்தி வெளியிட்ட ஆதாரத்தால பிஜேபிக்கு ஒரு பெரிய தலைவலியா மாறி இருக்கு. எதிர்கட்சிகள் எல்லாம் ராகுல் காந்திக்கு துணை நிக்கிறதுனால பிஜேபி ஆட்சியை கவுத்துட்டு மறுபடியும் இந்தியால ஒரு எலெக்ஷனை கொண்டு வரதுக்கான வியூகத்தை வகுத்துட்டு வராங்க. இது அவங்களுக்கு எந்த அளவுக்கு வலு கொடுக்கும்? ராகுல் காந்தி சொல்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் நிஜமா? அதே சமயம் தமிழ்நாட்டுல பிரேமலதா அவர்கள் டபுள் கேம் விளையாடிட்டு இருக்காங்க. அவருடைய அரசியல் செயல்பாடு என்ன? விஜயோடைய செயல்பாட்டால தாவேகாவினரே அதிருப்தியில இருக்காங்கன்னு சொல்லப்படுது. இது பத்தின முழு தகவல்களை இந்த பதிவுல பார்க்கலாம். Welcome to the Grey. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. ராகுல் காந்தி ரொம்ப நாளா சொல்ற குற்றச்சாட்டு என்னன்னா, எப்படி மோடி அரசு மூன்றாவது முறையா ஜெயிச்சாங்க, இதுக்கு பின்னாடி நிறைய முறைகேடு இருக்கு, தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு சேர்ந்து செயல்படுறாங்க, பாஜகவுடைய ஒரு கையாதான் தேர்தல் ஆணையம் செயல்பட்டுட்டு இருக்காங்க, அவங்க நடுநிலைமையா இல்ல அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு இருந்தாங்க. அதே சமயம் பீகார்ல நடந்த அந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் மிகப்பெரிய அதிர்வலைகளை தமிழ்நாட்டிலையும் ஏற்படுத்துச்சு. இது எல்லாமே ராகுல் காந்தி அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. அந்த நிலையில தான் அவர் மிகப்பெரிய ஒரு ஆதாரத்தை வெளியிட்டாரு. ஒரு மணி நேரம் மேல பொது வெளியில பாஜகவுக்கு எதிராகவும் தேர்தல் ஆணையம் என்ன மாதிரியான முறைகேடை பண்ணிருக்காங்க அப்படின்ற ஆதாரத்தை வெளியிட்டாரு. அதுல 5 விதமா முறைகேடு நடந்திருக்கு. ஒரே புகைப்படத்தை பயன்படுத்தி, ஒரே அட்ரஸை பயன்படுத்தி, வெவ்வேறு அட்ரஸை பயன்படுத்தி நிறைய முறைகேடுகள் இந்த தேர்தல்ல நடந்திருக்கு. ஒரே வாக்காளர் பல தொகுதிகள்ல பல மாநிலங்கள்ல ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்றத எல்லா டேட்டாவையும் பொது வெளியில நிரூபணமா காமிச்சாரு. அவர் சொன்ன குற்றச்சாட்டுகளை அவ்வளவு சாதாரணமா எடுத்துக்க முடியாது. ஏன்னா எல்லாருடைய ஒரு உரிமையா பார்க்கப்படுறது அந்த வாக்கு. அந்த வாக்கு உரிமையை திருடி இருக்காங்க பாஜக அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை ராகுல் காந்தி முன் வச்சிருக்காரு. இத எல்லா எதிர்கட்சிகளும் அவருக்கு ஆதரவா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆகஸ்ட் 11 ராகுல் காந்தி தலைமையில 300க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் 25 கட்சிகள் சேர்ந்து நாடாளுமன்றத்திலிருந்து தேர்தல் ஆணையம் வர முற்றுகையிட போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அந்த சமயத்துல தற்காலிகமா அவங்க கைது செய்யப்பட்டாங்க. அப்படி இருந்தும் இப்ப வரைக்கும் பல போராட்டங்கள், கேள்விகள் தேர்தல் ஆணையம் மேல சந்தேகத்தை எழுப்பிட்டு இருக்கு. அது என்னன்னா, ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாரு. அதுவும் தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அந்த வாக்காளர் பட்டியலை வச்சுதான் அவருடைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சாரு. இதுக்கு எதுக்கு தேர்தல் ஆணையம் சரியான ஒரு பதில கொடுக்கல, அதை விட்டு ராகுல் காந்தியை மட்டும் குறை சொல்லிட்டு இருக்காங்க, அதுக்கு எதிர்ப்பு மட்டும் தானே தெரிவிக்கிறாங்க, அவங்க எந்த ஒரு ஆதாரமும் வெளியிடலையே, அப்பனா அவங்க எதையும் மறைக்க பாக்குறாங்க, மறைக்கிறதுக்கான காரணம் என்ன, தப்பு பண்ணிருக்காங்க அப்படின்னு பல கேள்விகளை தேர்தல் ஆணையம் மேல முன் வச்சுட்டு வராங்க எதிர்கட்சியை சேர்ந்தவங்களா. இந்த நிலையில தான் ராகுல் காந்தி சொல்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மையா அப்படின்னு மற்ற ஊடகங்களும் களத்துல இறங்கி ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியா டுடே போன்ற ஊடகங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ராகுல் காந்தி சொன்னாரு, ஒரு சின்ன இடத்துல 80 பேர் கிட்ட இருக்காங்கன்ற ஒரு முகவரியோட ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன் வச்சாரு. அது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த இடத்துக்கு நேரா போறாங்க. ராகுல் காந்தி சொன்ன மாதிரி பெங்களூர்ல இருக்கிற ஒரு பகுதியில இவங்க ஆய்வு பண்றாங்க. ராகுல் காந்தி சொன்ன மாதிரி அந்த இடத்துல 80 பேர் கிட்ட இருக்கவே முடியாது. அது பெட்ரூமை விட ரொம்ப சின்னதான ஒரு ரூம் தான், அது வேணா லைன் வீடா இருக்கு, ஆனா அந்த இடத்துல 80 பேர் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அந்த வாக்காளர் பட்டியல இருக்கிற புகைப்படத்தை வச்சு விசாரிக்கிறாங்க. இந்த ஆளு இங்க இருக்காங்களா, இந்த வீட்டுல இருந்தாங்களா அப்படின்னு கேட்டப்ப அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இவங்களை பார்த்ததே இல்லை அப்படின்னு மிகப்பெரிய ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. அப்படி ஆளே இல்லாம அட்ரஸே இல்லாத ஒருத்தரை எப்படி அந்த ஏரியால ஒரு நபரா வாக்காளர் பட்டியல்ல சேர்த்தாங்க? அப்பனா தேர்தல் ஆணையம் சரியா விசாரிக்கலையா, பூத் கமிட்டி மெம்பர்ஸ்ல என்ன பண்றாங்க அப்படின்னு பல கேள்வி குற்றச்சாட்டுகளை தேர்தல் ஆணையம் மேல வச்சிருக்காங்க. இது வரைக்கும் பார்க்கும்போது ராகுல் காந்தி சொன்ன குற்றச்சாட்டு எல்லாமே உண்மையாதான் இருக்கு. ஆனா தேர்தல் ஆணையம் ஏன் இதை முழுசா எதிர்க்கல, முழுசா ஆதாரத்தை கொடுக்கலன்னு கேட்கும்பொழுது ராகுல் காந்தி தரப்புல இருந்து என்ன கேட்கப்பட்டது அப்படின்னா, வாக்காளருக்கான டிஜிட்டல் பட்டியலை கொடுங்க, சிசிடிவி காட்சிகளை காட்டுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிருக்கு அப்படின்னா, நாங்க சிசிடிவி அந்த காட்சிகளை 45 நாளைக்கு அப்புறம் அழிச்சிடுவோம், அதனால எங்க கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி இல்ல அப்படின்னா ராகுல் காந்தியால எப்படி அதை நிரூபணமா காட்ட முடியும்? ஆதாரத்தை தேர்தல் ஆணையம் அழிச்சிடுச்சு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இங்க முன் வச்சிருக்காங்க. கர்நாடகா தலைமை தேர்தல் ஆணையர் வந்து ராகுல் காந்திக்கு எதிராக ஒரு காட்டமான ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அது என்னன்னா, நீங்க வந்து 70 வயசு மூதாட்டி இந்த தொகுதியில 2 முறை ஓட்டு போட்டிருக்கதா சொல்றீங்களே, நாங்க அவங்க கிட்ட கேட்டப்ப அவங்க ஒரு தொகுதியில தானே ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லியிருக்கீங்க, அப்ப நீங்க சொன்னது பொய் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்திய ரொம்ப காட்டமா கேட்டிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அந்த பட்டியல்ல எதுக்காக 2 தொகுதிகளை அந்த நபருடைய பேர் இடம்பெற்றிருக்கு? அப்ப தேர்தல் ஆணையம் சரியா வேலை பார்க்காம எப்படி இவங்க ராகுல் காந்தியை கேட்க முடியும்? ஆதாரமா வெளியிடணும் அப்படின்னா அவங்க சிசிடிவி காட்சிகள் எல்லாம் அழிச்சிட்டாங்களே, அப்புறம் எப்படி ராகுல் காந்தியால அதை நிரூபிக்க முடியும்? தேர்தல் ஆணையம் பக்காவா பாஜகவுக்கு துணையா போயிட்டு இருக்காங்க, அவங்க நடுநிலைமையா இல்லாம பாஜகவுக்கு ஆதரவா செயல்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றது தேர்தல் ஆணையம் பண்ற சில விஷயங்கள் மூலமா மறுபடியும் நிரூபணமாகுது. இந்த இடத்துல எதிர்கட்சிகள் எல்லாம் ரொம்ப உறுதியாயிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. இந்தியா கூட்டணி பலவீனமா இருக்கு, அதனாலதான் மத்தியில பாஜக ஜெயிக்குது அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா இந்த ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு என்டிஏல இருந்து விலகி போன எல்லா கட்சிகளும் மறுபடியும் ஒன்னா இணைகிறாங்க. இப்ப எதிர்கட்சிகள்லாம் ஒன்னா இணைந்து பாஜகவை டார்கெட் பண்றாங்கன்றது நல்லா தெரியுது. ஏன்னா திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி அபிஷேக் பேனர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மோடியோட அரசு தில்லுமுள்ளு பண்ணிதான் ஆட்சியை புடிச்சிருக்காங்க, அப்ப மறுபடியும் ரீ எலெக்ஷன் வைங்க, ஒட்டுமொத்த லோக்சபா மக்களவை தேர்தலை கலைச்சிட்டு மறுபடியுமா தேர்தலை வைங்க, மோடி அரசு ஊழல் பண்ணி தான் இதை பண்ணிருக்காங்க, அதனால மறுபடியும் எலெக்ஷன் வேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதே மாதிரி கேரளால ஒரு தொகுதியில மட்டும்தான் பாஜக ஜெயிச்சிருந்தாங்க. அதுவும் திருச்சூர்ன்ற தொகுதியில நடிகர் சுரேஷ் அவர்கள் ஜெயிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் கேரளால இருக்கிற காங்கிரஸ் கட்சியினர்லாம் அந்த தொகுதியிலும் முறைகேடு நடந்திருக்கு. ஏன்னா திருச்சூர்ல அவ்வளவு பெரிய வளர்ச்சியே கிடையாது, ஆனா அங்க 1.5 லட்சம் வாக்குகள் எப்படி பதிவாகி இருக்கு, அந்த இடத்துலயும் முறைகேடு நடந்திருக்கு, இதுக்கான ஆதாரத்தை தேர்தல் ஆணையம் வெளியிடணும், இல்லைன்னா மறு எலெக்ஷன் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயும் போராட்டம் முற்றுகைன்னு அறிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி ஒரு நிலைமை எல்லா மாநிலங்கள்லையும் நடைபெற்றா இது ஒரு மிகப்பெரிய கலவரமா மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இது பாஜகவுக்கு ஒரு பெரிய தலைவலியா தான் இருக்கும்னு சொல்லப்படுது. ராகுல் காந்தி தரப்புல இருந்து சொல்ற எல்லா குற்றச்சாட்டுகளும் இப்ப வரைக்கும் உண்மையாதான் பார்க்கப்படுது, எதுவும் பொய்யா இருக்கிற மாதிரி தெரியல. அப்பனா தேர்தல் ஆணையம் கண்டிப்பா இதுல முறைகேடுல ஈடுபட்டிருக்காங்க. மோடி அரசுக்கு ஆதரவா இவங்க செயல்படுறதுனால மறுபடியும் ஒரு தேர்தலை அறிவிச்சா மட்டும்தான் இப்ப நடக்கிற குளறுபடிக்கெல்லாம் பதிலா மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. அமித்ஷா என்ன சொல்லியிருந்தாருன்னா, பங்களாதேஷ்ல இருந்து இந்தியால ஊடுருவி ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்தை அவர் தான் சொல்லியிருந்தாரு. வெளியால் வந்து இங்க ஓட்டு போட்டு எப்படி இங்க இருக்கிற அரசியல் தலைவர்களை தேர்ந்தெடுக்க முடியும், இங்க இருக்கிற நிர்வாகத்துக்கு எப்படி அவங்க காரணமா இருக்க முடியும், எப்படியோ 65 லட்சம் பேர் ஊடுருவி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே, அப்பனா ஏதோ ஒரு முறைகேடு இந்த தேர்தல்ல நடந்திருக்கு அப்படின்றதுதான் அப்பட்டமா தெரிகிற ஒரு விஷயமா இருக்கே, அப்ப நம்ம மறு தேர்தல் வைக்கிறது தானே நியாயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கேக்குறாங்க. ரிப்போர்ட்டர் கலெக்டிவ்ன்ற மீடியா வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, உத்தரப்பிரதேஷ்ல 5000 பேரு ஓட்டுகளை பீகார்லயும் வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தர தகவலை சொல்லியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு தொகுதிகளையும் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஓட்டுகள் திருடப்பட்டிருக்கு. ஒரே ஆளு பல மாநிலங்கள்ல ஓட்டு வச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மோசடி இந்த தேர்தல்ல நடந்திருக்கிறது அப்படின்றதுதான் இப்ப தெரிகிற ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் சரி, இந்திய வரலாற்றுல இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை யாரும் முன்வைக்கல. ராகுல் காந்தி அவர்கள் முன் வச்சது மட்டும் இல்லாம அதுக்கான ஆதாரங்களையும் எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. அப்ப ஏதோ ஒரு முறைகேடு தேர்தல்ல நடந்திருக்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத நல்லா ஆராயணும் அப்படின்னா இதுல உச்ச நீதிமன்றம் தலையிடணும் அப்படின்னு சொல்லப்படுது. உச்ச நீதிமன்றம் தலையிட்டு இதை ஆராய்ஞ்சு மோடி தரப்புல இருந்து ஒரு கிரைம் நிரூபிக்கப்பட்டா மறு எலெக்ஷன் வைக்கிறது மட்டும்தான் ஜனநாயக நாட்டுல நடக்கிற ஒரு நியாயமான ஒரு விஷயமா பார்க்கப்படும். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அருண் கோயல்ன்ற தேர்தல் அதிகாரி ரிசைன் பண்றாரு. அவர் எதுக்காக ரிசைன் பண்றாரு அப்படின்னா, மோடி அவர்கள் தேர்தல் விதிக்கு உட்படாம தேர்தல் விதியை மீறி பல செயல்பாடுகளை செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்றத அவருக்கு தெரிஞ்சும் அவரால் நடவடிக்கை எடுக்க முடியல. தேர்தல் ஆணையம் சுதந்திரமா செயல்படுதுன்னு சொன்னா கூட ஆளுங்கட்சிக்கு ஆதரவா தான் செயல்பட்டுட்டு இருக்கு அப்படின்ற ஒரு ஆதங்கத்திலேயே அவர் ரிசைன் பண்ணாரு. இப்படி மோடி அவர்கள் தேர்தல் ஆணையத்தை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய தவறு. பாஜக அரசு மேல வச்சிருக்க ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டா இது பார்க்கப்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தலை கூட பெரும்பான்மைய நிரூபிக்க முடியாம தான் ஆட்சியை கலைச்சிருக்காங்களே தவிர ஒரு ஒட்டுமொத்த தேர்தல்லையும் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் எந்த ஒரு தேர்தலையும் ரத்து செய்யல, எந்த ஒரு தேர்தலும் மறு எலெக்ஷன் நடக்கல. ஆனா இப்ப எல்லா எதிர்கட்சிகளும் வலியுறுத்துற ஒரு விஷயமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, மோடி அவர்கள் நிறைய முறைகேடு பண்ணி தான் இந்த பிரதமர் பதவியை வச்சிருக்காரு, அதனால அவரை நீக்கிட்டு மறுபடியும் ஒரு எலெக்ஷன் நடத்தணும், சரியான முறையில நடத்தணும், ஜனநாயக ஓட்டை யாரும் திருடக்கூடாது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வலியுறுத்தி ராகுல் காந்தி தலைமையில இப்ப போராட்டங்கள் வலுப்பெருக்க ஆரம்பிச்சிருக்கு. இதனால கண்டிப்பா ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சீக்கிரமா உச்ச நீதிமன்றம் தலையிட்டு ஒரு நல்ல முடிவை கொடுக்கணும் அப்படின்றதுதான் எல்லாருடைய ஒரு எதிர்பார்ப்பா பார்க்கப்படுது. இந்த நிலையில மோடி அவர்கள் சொல்ற மாதிரி ஒரே நாடு ஒரே எலெக்ஷன் வச்சா அதுல என்னென்ன அளவுக்கு முறைகேடு நடக்கும் அப்படின்ற ஒரு பெரிய அதிர்ச்சியும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இது ஒரு பக்கம் இந்திய அளவுல நடந்துட்டு இருந்தாலும் தமிழ்நாட்டுல 2026 தேர்தலை நோக்கமா வச்சு இங்க சில செயல்பாடுகள் போயிட்டு இருக்கு. ஏன்னா பிரேமலதா அவர்கள் தொடர்ந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு வராரு, விஜயகாந்த் அவர்களை படத்தை வச்சு யாத்திரை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி தேமுதிகவை வலுப்படுத்துற வேலையை நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம், நாங்க ஜனவரி 9ஆம் தேதி சொல்றோம் கூட்டணியை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலயும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, பிரேமலதா அவர்கள் டபுள் கேம் விளையாடுறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை எழுப்புற ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா திமுக பக்கம் நெருக்கமா போனா அதிமுக தானா வந்துருவாங்க, இல்ல அதிமுக பக்கம் நெருக்கமா போனா திமுக தானா வந்து தங்களை அழைச்சிடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல ரெண்டு கட்சி கூடயும் இப்ப சமமான ஒரு போக்குல போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா மு.க. ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில இருந்து வந்தப்ப அவங்கள பிரேமலதா போய் சந்திச்சாங்க. அவங்க உடல்நல விசாரிக்கிறதுக்காக நாங்க போனோம் அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பா அந்த இடத்துல ஏதாவது ஒரு அரசியல் பேசப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கலைஞர் அவர்கள் எங்களுடைய திருமணத்துக்கெல்லாம் வந்தாங்க அப்படின்னு ரொம்பவே புகழ்ந்து பேசியிருப்பாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க அதிமுகவுல இருந்து அவங்க விலகி வரத்துக்கு எது காரணமா இருந்தது அப்படின்னா ராஜ்யசபா சீட்டை கொடுக்கல, அந்த ஒரு கோபத்துலதான் தேமுதிக அதிமுக விட்டு வந்தாங்க. இப்ப அதிமுக நிலைப்பாடு என்ன அப்படின்னா திமுகவை வீழ்த்தணும். திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அவங்க கூட்டணிய கொஞ்சம் அசைச்சு பார்க்கணும். அப்பதான் கூட்டணி பலவீனமானா அது திமுகவுக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும், அதிமுகவுக்கு பிளஸ் பாயிண்டா மாறும் அப்படின்ற ஒரு கணக்கோட அதிமுக செயல்பட்டுட்டு இருக்கு. தேமுதிகவை தங்களோட பக்கம் இழுக்கிறதுக்கான வேலைய அதிமுகவும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எந்த பக்கம் சீட்டு அதிகமா கிடைக்குதோ அந்த பக்கம் போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட ரெண்டு பக்கமும் ரொம்ப சுமூகமா போயிட்டு இருக்காங்க. அவங்க வந்து 15 சீட்டு கேக்குறாங்களாம். ஆனா 15 சீட்டை ரெண்டு கட்சியும் தராது அப்படின்றதுதான் உண்மை. இருந்தாலும் அந்த 4 to 6ன்றது ஒரு 8 வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசப்படுது. திமுக தரப்புல இப்ப வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, 4ல இருந்து 6 MLA சீட்டு, ஒரு MP சீட்டு, ஒரு ராஜ்யசபா சீட்டு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிமுக தரப்புல இருந்து இன்னும் வெளிப்படையா எதுவும் சொல்லல. ஆனா கண்டிப்பா அதிமுக தேமுதிகவை தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கான நோக்கத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனாலதான் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் கொஞ்ச நாளைக்கு கூட்டணி பத்தி பேசாம ரெண்டு பக்கமும் சுமூகமா போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் அவங்களுடைய தம்பி சுதீஷ் அவர்கள் ஜெயலலிதா அம்மையாரும் பிரேமலதாவும் இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை ஒப்பிட்டு வெளியிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரு இரும்பு பெண்மணி அப்படின்ற காட்டுற விதமா வெளியிட்டு இருந்தாங்க. இதுல என்ன பேசப்படுது அப்படின்னா, விஜயகாந்த் அவர்களுடைய புகைப்படத்தை பிரேமலதா அவர்கள் யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்க அதிமுக பொதுச் செயலாளரா இருந்த ஜெயலலிதா அம்மையார் புகைப்படத்தை ஒப்பிட்டு இவங்க வெளியிட்டு இருக்காங்களே, அது எந்த வகையில நியாயம் அப்படின்னு கேட்கப்படுது. இதுக்கு பிரேமலதா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய ரோல் மாடலா ஜெயலலிதா அம்மையார் இருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க. யாருமே ஜெயலலிதா அம்மையார் மாதிரி ஆயிட முடியாது, என்ன மாதிரியும் யாரும் ஆக முடியாது, அவங்க அவங்க ஒரு ஒரு ஆளுதான் அப்படின்னு சொல்லி ரொம்ப நல்லா மழுப்பவும் செஞ்சிருக்காங்க. இது எல்லாமே ஒரு அரசியல் நகர்வா மட்டும்தான் பார்க்கப்படுது. 2026 தேர்தலை நோக்கமா வச்சு ஒவ்வொரு கட்சியும் செயல்பட்டுட்டு வராங்க. அதே மாதிரி தவெக தலைவர் விஜய் அவர்கள் மேல அவங்க கட்சியை சேர்ந்தவங்களே அதிருப்தியை தெரிவிச்சுட்டு வராங்க. அது என்னன்னா, இப்ப துப்புரவு தொழிலாளர்கள் எல்லாரும் ரொம்ப நாளா போராடிட்டு வராங்க, எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நிலையில அவங்கள கூப்பிட்டு பேசியிருக்காரு. எங்க அவருடைய அலுவலகத்துக்கு கூப்பிட்டு பேசியிருக்காரு. அந்த இடத்துல அங்க வந்த துப்புரவு தொழிலாளர்களும் அவங்களுடைய கஷ்டத்தெல்லாம் சொல்லி அழுதுருக்காங்க. இதெல்லாம் ஓகேதான், ஆனா விஜய் அவர்கள் நேரா களத்துக்கு தானே போகணும், எதுக்காக அலுவலகத்துக்கு கூப்பிட்டு வச்சு பேசுறாரு? இதெல்லாம் வந்து அரசியல் களத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு விவாத பொருளா மாறி இருக்கு. விஜய் அவர்களுக்கு ஆதரவா இருக்கிற தாடி பாலாஜி கூட அதுக்கு எதிராக தான் சொல்லியிருக்காரு. இதுதான் களத்துல வேலை பார்க்கிற ஒரு சமயம், ஏன் விஜய் அவர்கள் வரல அப்படின்னு அவருடைய அதிருப்தியும் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களை அலுவலகத்துக்கு கூப்பிட்டு வச்சுதான் விஜய் அவர்கள் பேசினாரு. அதுவும் மிகப்பெரிய விவாதமா மாறுச்சு. சீமான் அவர்கள் கூட சொன்னாரு, அவர் வந்தா போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், அதனால விஜய் அவர்கள் நேர்ல கூப்பிட்டு ஆறுதல் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்ன கேள்வி எழுப்பப்படுது அப்படின்னா, விஜய் அவர்கள் 2026 தேர்தல்ல ஆட்சியை புடிப்போம் அப்படின்னு சொல்றாரு. அறிஞர் அண்ணா அவர்கள் என்ன சொன்னாரு, வீட்டுக்கு வீடு வீடா வீதி வீதியா போய் மக்களை சந்திச்சு செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்க போராட்ட களத்துல வராம அழைச்சு பேசினா மட்டும் மக்கள் வந்து அவருக்கு ஆதரவா மாறிடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குரிய முன் வச்சிருக்காங்க. அங்க போன துப்புரவு பணியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் நேர்ல வரேன்னு தான் சொன்னாங்க, ஆனா நாங்க தான் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், அதனால நாங்க வந்து சந்திக்கிறோம், நீங்க இடத்த மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கேத்த மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க, நாங்க போனோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இதுல என்ன பார்க்கப்படுது, எத்தனை நாளைக்கு போக்குவரத்து நெரிசலை காரணமா வச்சு விஜய் அவர்கள் களத்துல வராம தவிர்ப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் ஆணவ கொலை செய்யப்பட்ட கவினுக்கு ஆதரவா விஜய் தரப்புல இருந்து எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடல, வெறும் ஆதவ் அர்ஜுனா மட்டும் அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. எதுக்காக விஜய் அவர்கள் களத்துல இறங்கி எதுவும் பேச மாட்டேங்கிறாரு? எத்தனை நாளைக்கு தான் பனையூர்லயே அவருடைய நிர்வாகத்தை பார்த்துட்டு இருப்பாரு, அவர் வெளியே வரணும் அப்படின்னு தவெகவை சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் அவங்களுடைய அதிருப்தியை தெரிவிச்சுட்டு வராங்க. விஜய் அவர்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, யாருக்கு உறுதியா நிக்கிறேன்னு சொல்றதா இருந்தாலும் சரி, களத்துல வந்து அவங்க கூட நின்னு அதை சொல்லணும் அப்படின்றதான் தவெகவினர் எதிர்பார்க்கிறாங்க. இதை விஜய் அவர்கள் செஞ்சாதான் அவருக்கும் நல்லதா பேசப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போன்ற மேலும் ஒரு தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.